மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம். அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு. கடவுளை நேரில் பார்த்ததில்லை என்று சொல்லாதீர்கள். உங்கள் கஷ்டத்தில் உதவும் கருணை உள்ளம் கொண்ட அனைவருமே கடவுளே. பேசி சாதிப்பதை விட அமைதியாக இருந்து சாதியுங்கள். உங்கள் அமைதி யாரையும் உங்கள் அருகில் வர பயமுறுத்தும். வன்முறையைக் கண்டு அமைதியாக இருப்பது கூட ஒரு வகையான வன்முறையே. வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் உன் வாழ்வு எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். கடும் கோபத்திலும் அடுத்தவரை காயப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இருந்தால் நீங்களும் கடவுளே. நீ செய்த செயல்கள் அனைத்தும் நிழல் போல உன்னை தொடர்ந்து கொண்டிருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன் மீது அன்பு குறைந்து விட்டால் அவரது பார்வையே முழுவதும் உன் குறைகளையே தேடி அலையும். இங்கே எதுவும் நிரந்தரமில்லை. தனிமை வேதனை என்று எண்ணி விடாதே. சாதனை செய்யும் சிந்தனையை அது உனக்கு தரும். உறவுக்கு நீ செய்வது உதவியாகும், அது தானமாகாது. ஊருக்கு செய்வதே தானமாகும். எங்கே கேள்விகள் இல்லையோ அங்கே பதிலும் இல்லை. அன்பால் யானையை கூட அடக்கிவிட முடியும். அதிகாரத்தால் எறும்பை கூட பணிய வைக்க முடியாது. உன் எண்ணங்கள் எது என்பதை ஒருபோதும் உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவரை விட வீழ்த்த நினைப்பவரே அதிகம். எதையும் நீ தேடி போகாதே. தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். குழம்பிக் கொண்டே இருந்தால் விதி உன் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்கொண்டேதான் இருக்கும். அதனால் அமைதியாக இரு, விதியும் வெறுத்து போகும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிக சிறந்த ஆசான்கள். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. எதுவும் நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் உங்கள் கவலைகள் மட்டும் எப்படி நிரந்தரமாக இருக்க முடியும்?